넌 <laughs> 너무 <laughs>

ጢጃð gut, filtrate, hoc Digital அல மேலல அத பற்றலமா 何だ

இப்பொழுது இப்பொழுது பகவான் புத்தகம் நாம் பொழுது பா சொல்லிருக்கா போய் சார் பெருமைப்படத்திற்கு மலர் அனைவரும் அவதி காக்கவும் பொறுமை காக்கவும் பலர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஐயா ஆறு உணவுகளின் திருவுருவ படத்திற்கு ஆறு தமிழ் இடைத்தாளர்களின் தாயார் தலைவர்களை முனைந்து அவர்களை செலுத்தினார் அன்பு தந்தை முகத்திற்கே அன்பு தந்தை ஆறு முகத்திற்கு தந்தை ஆறு முகத்திற்கு அன்பு தந்தை ஆறு முகத்திற்கு வணக்கம் வீர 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 வணக்கம் விடுமுறை சிறுத்தை

गचमि तु गच्छामि तुयामिदं शरणं गचमि तुदयापि सङ्गं शरणं गच्छामि शरणं Yeah. Hey, um. எங்கள் உடலை தூய்மைப்படுத்துகிறோம் மனமோந்து தானம் செய்வதன் மூலம் எங்கள் உடலை துப்திப்படுத்துகிறோம் எளிமை மற்றும் மனநிறைவோடு வாழ்ந்து எங்கள் மனதை தூய்மைப்படுத்துகிறோம் உண்மை நிறுத்த உரையாடல் மூலம் என் மாவினை தூய்மைப்படுத்துகிறேன் சாந்தம் எளிமை வாழ்ந்துகிறோம் உலகத்தில் எல்லாம் இன்பத்திருக்க வேண்டும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் வாழ வேண்டும் பகவான் புத்தரின் நிர்வாகங்களை பல வண்ண மதங்களாம் வைத்து நாங்கள் பகவான் எங்களுக்கு வழங்கிய பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் வழியில் எங்கள் வாழ்க்கையை சிறப்போடும் அமைத்துக் கொள்வோம் நாங்கள் யாருக்கேனும் துன்பங்களோ செய்திருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்கு யாரும் கருதலோ துன்பங்களோ செய்திருந்தால் அவர்களை மன்னித்து விடுகிறோம் என்று பகவான் புத்தரையும் பாபா சாஹிப் பாம்பேக்கரையும் அயோதாச பண்டிதரையும் இட்டைமலை சீனிவாசன் போன்ற எங்கள் முன்னோர் மனை மணங்கி உறுதி இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்டு நம்ம எல்லாம் வழிநடத்துகின்ற தலைவர் நீ நெஞ்சவெல்லாம் சேர்ந்த அன்பு அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சீரோடும் சிறப்போடும் நேரோடும் புகழோடும் பாபா சாஹிப் அம்பேகர் அயோத்திய பண்டிகரின் உழைப்பால் உயர்ந்த நமது சமூகத்தை நமது தலைவர் தலைவரின் வழியில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நமக்காக வாழ்கின்ற வாழ்நாளை அர்ப்பணித்த தலைவர் அவர்களின் வழியில் நாம் அவர்களை கொட்டி கோயில் இந்த மண்ணில் நிறைவேற்றுவோம் என்று இந்த நாளில் உறுதியேற்கிறோம் சிறுத்தை கூறி Yeah. <laughs> you